வணங்குகிறேன் மகாலட்சுமி ஸ்ரீ பீடத்தில் உறைபவளே, சங்கு சக்கரகதை கரங்களில் தாங்கும் மகாலட்சுமியே வணங்குகிறேன். வணங்குகிறேன் கருடவாகினியே, கோலாசுரனை வதைத்தவளே, பாவமனைத்தும் களையும் தேவி மகாலட்சுமியே வணங்குகிறேன். சகலமும் அறிந்து சகல வரங்களும் தந்து சகல அசுரருக்கும் பயமளிப்பவளே, சகல சஞ்சலங்களும் போக்கும் தேவி மகாலட்சுமியே வணங்குகிறேன். அறிவும் ஆற்றலும் அளிக்கும் தேவி, மகிழ்ச்சியும் மோட்சமும் அருளும் தேவி, மந்திரமூர்த்தியுடன் ஜொலிக்கும் தேவி மகாலட்சுமியே வணங்குகிறேன். ஆதி அந்தம் இலா ஜோதி ஆதிசக்தி மகேஷ்.